அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் நல்ல தலைவர்கள் தேவை. அது அரசியல் மட்டும் இல்லாமல் அனைத்து துறைகள்லையுமே நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு நடிகர் விஜய் தெரிவித்திருக்காரு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதை குறித்து நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தவெக ப்ளஸ் அதிமுக விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் கூட்டணி உறுதியாக இருக்கு. இந்த விஷயம் ஆளும் கட்சிக்கு விழும் பெரும் இடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத மாதிரியான புது வி முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தலைவர்கள் தேவை. அது அரசியலில் மட்டும் கிடையாது, அனைத்து துறைகள்லையுமே நல்ல தலைவர்கள் வேணும் அப்படின்னு நடிகர் விஜய் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பில் இரண்டாவது ஆண்டாக மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கக்கூடிய விழா வெள்ளிக்கிழமை தொடங்குச்சு. மொத்தம் இரண்டு கட்டங்களாக விருது வழங்கக்கூடிய விழா நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில முதல் கட்ட விருது வழங்கக்கூடிய விழா திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் தொடங்கியிருக்கு. இந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விருது மற்றும் பரிசு தொகையை வழங்கப்பட இருந்துச்சு. மாணவர்களுக்கு விருது வழங்குவதற்காக சரியாக பத்து மணிக்கு விழா நடைபெறும் இடத்திற்கு வந்தார் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய். தொடர்ந்து மாணவர்களுடன் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். முதல் ஆளாக நாங்குநேரியில் சாதிய ஆதிக்க தாக்குதலுக்கு உள்ளான மாணவன் சின்னதுரையுடன் அமர்ந்து விஜய் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதுக்கப்புறமா மாணவர்கள் மத்தியில் பேசிய விஜய், நடந்து முடிந்த பொது தேர்தல் தேர்வுகளில் சாதனை படைத்த தம்பி தங்கைகளுக்கும் அவர்களினுடைய பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்களை, தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் ஒரு முறை எதிர்கால தமிழகத்தின் இளம் மாணவ மாணவிகளான உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உங்களை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் பவர் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி விழாவில் ஒரு சில நல்ல விஷயங்களை தாண்டி வேறு ஏதும் சொல்ல தெரியலை. நீங்கள் எல்லாருமே அடுத்த கட்டத்தை நோக்கி செல்றி போயிட்டுருக்கீங்க. நீங்கள் என்னவாக வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது அனைத்து துறையும் நல்ல துறை தான். நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதில் உங்களுடைய முழு ஆர்வத்தை நூறு சதவிகித உழைப்பை கொடுத்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். அதனால் உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுங்க. பெற்றோர்கள் ஆசிரியர்களுடன் ஆலோசித்து முடிவெடுங்க.
உங்களுக்கு எனது ஒரு அறிவுரை அப்படின்னு. பொதுவாக ஒரு துறையை நாம தேர்ந்தெடுக்கும், அதில் தேவைகள் எவ்வளவு இருக்கிறது என்பதை பார்ப்போம். மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல துறை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்முடைய தமிழகத்தில் உலக தரத்தினை மருத்துவர்கள், பொறியாளர்கள் அதிகமாகவே இருக்காங்க. நமக்கு எது அதிகமாக தேவைப்படுகிறது அப்படின்னா அது நல்ல தலைவர்கள். அரசியல் ரீதியாக மட்டும் இதை நான் சொல்லலை. ஒரு துறையில சிறந்து விளங்கினால் அதன் தலைமையிடத்துக்கு நீங்க செல்ல முடியும். அதனை தான் இன்னும் நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் அரசியலும் ஒரு தொழில் விருப்பமாக வர வேண்டும் அப்படிங்கிறதும் எனது எண்ணம். நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். செய்தி அப்படிங்கிறது வேறு, கருத்து அப்படிங்கிறது வேறு. எது உண்மை எது பொய் என்பதை ஆராய கற்றுக்கொள்ளுங்க. அப்போதுதான் உண்மையிலேயே நமது நாட்டில் என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன பிரச்சனை, சமூக தீமைகள் பற்றி தெரிய வரும். அதை தெரிந்து கொண்டா ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கின்ற பொய் பிரச்சாரங்களை நம்பாம நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல விசாலமான உலக பார்வை உங்களால் வளர்த்து கொள்ள முடியும். அது வந்துவிட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மற்றும் நடிகருமான விஜய் அவர்கள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு விருது வழங்கக்கூடிய மற்றும் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய விழா சென்னையில் நடைபெற்று வந்துச்சு. இந்த கல்வி விருது வழங்குவதை விஜய் அவர்கள் கடந்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த சமயத்தில் இவர் அதிகாரப்பூர்வமாக அரசியலுக்கு வருவது குறித்து எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்கல. விருது வழங்கக்கூடிய விழாவை வைத்து இவர் அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்னு பலரும் சொல்லியிருந்தாங்க. அதே போல அவர் கூறியதற்கு இணங்க அது உண்மையாகியும் இருக்கு. இந்த முறை விருது வழங்கக்கூடிய விழாவில் பல கட்டுப்பாடுகளை அமுல்படுத்தி இருக்கார். விருது பெறும் மாணவர் மற்றும் மாணவிகள் கட்டாயம் செல்போன் எடுத்து வரக்கூடாது அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இதன் மூலமா நேரத்தை மிச்சப்படுத்துவதுடன் விரைந்து விழாவினை முடிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் விருது வழங்கக்கூடிய விழாவில் போதைப் பொருள் ஊடுருவல் குறித்து பேசியும் இருக்கார். குறிப்பா அதிமுக எடப்பாடி கூறிய வசனத்தை இவரும் பேசியது சற்று பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. விருது விழாவில் விஜய் கூறியது என்ன அப்படின்னா, போதைப் பொருளானது இளைஞர்கள் மத்தியில அதிக அளவில் உபயோகத்தில் இருப்பது சற்று அச்சமடைய வைக்கிறது. ஒரு பெற்றோர் என்ற வகையில அரசியல் கட்சி தலைவராகவும் இது சற்று அச்சுறுத்துகிறது அப்படின்னு தெரிவித்திருந்தார். பன்னிரெண்டாவது வகுப்பில் இருந்து உயர்கல்வி நோக்கி செல்லக்கூடிய மாணவர்கள் நீங்க எந்த துறையை எடுத்தாலும் அதில் முழு ஈடுபாடு காட்டும் பொழுது வெற்றி காண முடியும். அதனால உங்களுக்கு பிடித்தமான துறையை தேர்வு செய்யுங்க அப்படின்னும் அறிவுறுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு வாசகத்தையும் தெரிவித்திருந்தார். இந்த வாசகம் தான் தற்போது வைரலாகியும் வந்துட்டுருக்கு. போதைப் பொருள் ஊடுருவல முக்கிய காரணம் திமுக தான் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்துல கண்டனம் தெரிவித்து கூறுகையில், அதுல இதே வாசகத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த வாசகத்தையே அச்சு மாறாம இதனை தற்பொழுது விஜய் அவர்களும் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்திலையும் திமுகவிற்கு எதிராக கருப்பு கொடி தூக்கியதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது போதைப்பொருள் ஊடுருவலையும் திமுகவிற்கு எதிராகவும் அதிமுகவின் வாசகத்தை பேசியது அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுக மாஜி அமைச்சர்கள் தவெக விஜயுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அப்போது தகவல்கள் வெளிவந்துட்டிருந்தது. இதனையெல்லாம் நிரூபிக்கக்கூடிய விதமா விஜயின் பேச்சானது இந்த கல்வி விருது விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படையாகவே தெரிகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நடிகர் விஜயின் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாம விஜய் யாரை குறிப்பிட்டு பேசினாரு அப்படின்னு அரசியல் கட்சிகள் கடும் விவாதத்துல ஈடுபட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தங்களுக்கு ஆதரவாக விஜய் பேசியிருப்பதாக கூறி சமூக வலைதளங்கள்ல விவாதம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர். சினிமாவில் இருந்தபோது எப்போதும் இந்திய அளவுல மிகவும் புகழ்பெற்ற நடிகராக விளங்கி வந்த விஜய் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னால் போதாதா? விஜய் அரசியலுக்கு வருவது உறுதி என அறிவித்த உடனேயே உற்சாகமடைந்த அவர்களது ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல கொண்டாடி தீர்த்தாங்க. அறிவிப்போடு நின்று விடாம கட்சியை பதிவு செய்வது, கட்சியின் பெயர் அறிவிப்பு, உறுப்பினர்கள் சேர்க்கை, நிர்வாகிகளுடன் ஆலோசனை அப்படின்னு அடுத்தடுத்து விஜய் நடத்திய அதிரடி காட்சிகள் ரசிகர்களை பெசல் போட வைத்திருக்க. வழக்கமான அரசியல் கட்சிகளை போல இல்லாம இளைஞர்கள், மாணவ மாணவிகளை குறிவைத்து நடிகர் விஜய் நகர்த்திய அரசியல் நகர்வுகள் வெகுவாக பாராட்டுதல்களை பெற்றிருக்க. குறிப்பாக கடந்த ஆண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பு பொது தேர்வில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலையும் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளை வரவழைத்து அவர்களுக்கு பணம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டியது வெகுவாக மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம சுமார் பதினைந்து மணி நேரத்திற்கும் மேலாக ஒரே இடத்துல நின்றபடி சிறிதும் முக சுளிப்பின்றி விஜய் மாணவ மாணவிகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டதும் வைரலாகியிருக்கு. இதையடுத்து தற்போது அரசியல் தலைவராக முதன்முறையாக பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார் விஜய். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இரண்டாவது ஆண்டாக மாணவ மாணவிகளுக்கு பரிசளிக்கும் விழாவில் விஜய் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டாமா என மாணவர்களிடம் கேள்வி எழுப்பிய விஜய், தமிழகத்துல போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கு, அதனை கட்டுப்படுத்த வேண்டியது ஆளும் அரசின் கடமை, ஆனா அதை இங்க பேச விரும்பல. மாணவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி அளிங்க அப்படின்னு பேசியது சமூக வலைதளங்கள்ல கவனிப்பை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள், தமிழகத்தில் அதிகரித்திருக்கும் பொருள் நடமாட்டம், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் மாணவர்கள் உள்ளிட்ட பிரச்சனைகளை பேசியதன் மூலமா ஆளும் திமுக அரசுக்கு எதிராகவே விஜய் பேசியிருப்பதாக சொல்றாங்க அரசியல் நிபுணர்கள். ஆனா விஜய் வெளிப்படையாக விமர்சிக்கவில்லை. பொதுவாக அனைத்து ஆட்சி காலங்களிலையும் இந்த பிரச்சனை இருந்திருக்கு. மாணவர்களுக்கு அறிவுரை மட்டுமே வழங்கியிருக்கிறாரு அப்படின்னு திமுகவினரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கடந்த பல மாதங்களாகவே அதிமுகவினர் தங்கள் சமூக வலைதள பக்கங்களில் வாசகத்தை தங்கள் சமூக வலைதள பக்கங்களில் உங்கள் பெயருடன் இணைத்து பதிவிட்டிருக்காங்க. அதையே விஜய் கூறியும் இருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். மேலும் படித்தவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு கூறியும் இருக்கார். தற்போது திமுக ஆட்சி தான் நடக்குது, அதனால விஜய் திமுகவுக்கு எதிராக பேசியிருப்பதாகவே கருதுகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.